விரைவு பேருந்தில் லெகோலண்ட் அறிவியல் கண்காட்சி, ரீஜண்ட் தோட்ட தமிழ்ப்பள்ளி மாணவர்கள் குதூகலம். பேருந்தில் லெகோலண்ட் அறிவியல் கண்காட்சியில் ரீஜண்ட் தோட்ட தமிழ்ப்பள்ளி மாணவர்கள் குதூகலத்துடன் கலந்து கொண்டு அறிவியல் போட்டிகளிலும் பங்கெடுத்துக் கொண்டனர். தம்பேன் கெமஞ்சே ரீஜண்ட் தோட்ட தமிழ்ப்பள்ளி வளாகத்தில் இப்பள்ளியின் தலைமையாசிரியர் மா. கணேசன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. ரீஜண்ட் தோட்ட தமிழ்ப்பள்ளியை சேர்ந்த 230 மாணவர்கள் பேருந்தில் அறிவியல் கண்காட்சியில் ஒரு தடவைக்கு 50 மாணவர்களுக்கு என அனுமதிக்கப்பட்ட கட்டம் கட்டமாக அனைவரும் அறிவியல் முறையில் அமைக்கப்பட்டிருந்த விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்டனர். பள்ளி மாணவர்களின் அறிவியல் கல்வி அறிவை மேம்படுத்தும் நோக்கத்தில் லெகோலண்ட் உல்லாச தள நிர்வாக பொது நல நோக்கத்துடன் நாடு முழுவதும் விரைவு பேருந்தில் அறிவியல் கண்காட்சி நடத்தி வருவதாக கூறப்பட்டது. ரீஜண்ட் தோட்ட தமிழ் பள்ளியில் முதல் முறையாக நடத்தப்பட்ட பேருந்து கண்காட்சியில் 20 பள்ளி ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு வழிகாட்டியாக இருந்து உதவியதுடன் பெற்றோர்களும் அறிவியல் கண்காட்சிக்கு வருகை வந்து ஆதரவு கொடுத்தனர். தமிழ் பள்ளியில் உள்ள 230 மாணவர்கள் பயனடைந்து உற்சாகத்தை கொடுத்துள்ள இந்த அறிவியல் கண்காட்சியை ஏற்பாடு செய்த பள்ளி தலைமையாசிரியர், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்திற்கு இறுதியாக அனைவரும் நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.